பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் பாடியிருப்பார். உலகில் பிறந்த எல்லா உயிர்களுக்கும் அதனுடைய உரிமைகள் உண்டு, அதற்கான நீதி உண்டு, அதற்கான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டியது இந்த நம்முடைய கடமைகள். அதனால் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் நம்ம சமமாக கருத வேண்டும். அப்படி இருக்கிறதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். நமக்கே தெரியும் ஏன் இந்த தீண்டாமை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்தது அப்படின்னா, தீண்டாமை யாருக்கு எதிராக வருகிறதுனா பட்டியல் இன சாதியினர் மற்றும் பழங்குடியினர், திருநங்கைகள் மற்றும் கழிவு நீர் அகற்றக்கூடிய நபர்கள். இவங்கெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா அவர் ஒரு தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல அந்த காலத்துல இருந்தோம். இந்த காலத்துல கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்ம விழிப்புணர்வு ஏற்பட்டு அதுல கொஞ்சம் மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த அம்சங்கள்லாம் இன்றைக்கும் நம்ம கிராம பகுதிகளில் பார்க்கலாம். பொதுப்பாதையில வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் செல்லக்கூடாது, செருப்பு அணிந்து செல்லக்கூடாது, துண்டு போட்டு போகக்கூடாது. தீண்டாமை சுவர் அப்படின்றது ஒன்று இருக்கும். சில இடங்கள்ல நம்ம பேப்பர்ல பார்க்குறோம், இப்பயும் சில கிராமங்கள்ல இருக்கு. அதுபோல கோயில்கள் இன்றைக்கு கூட இது இவருங்க இந்த ஜாதியை சார்ந்த கோயில் அப்படின்ற ஒரு அந்த கோயிலில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து நம்ம அனுமதி கிடையாது. குளம், அதுபோல் அந்த குளத்துல வந்து அவங்க குளிக்கக்கூடாது. இரட்டை கோலை முறை அதுவும் சில இடங்கள்ல இருக்கு. அதே மாதிரி அந்த தெருக்களுக்கு வந்து தேர் வரக்கூடாது, இதுவும் இருக்கு. மயான உரிமை, உள்ளாட்சி தேர்தல். ஸோ இது போல உள்ளாட்சி தேர்தலில் இந்த பிரதிநிதித்துவம். ஸோ இது போல அந்த ஒரு பாகுபாடு வந்து இன்றைக்கும் நம்ம சமூகத்தில் இருக்கு. அதையெல்லாம் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கல்லூரி மாணவ மாணவியர்கள், ஏன்னா நீங்கள் தான் வருங்கால தூண்கள், நீங்கள் முதல்ல வந்து புரிந்து கொள்ள வேண்டும். காலையிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு நீங்கள் ஏற்படுத்தியிருக்கீங்க. என்ன மாதிரி என்ன நீங்கள் சமூக நீதினா என்ன நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் அப்படின்றத நாடகம் மூலமாக நீங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அந்த கருத்துக்களை இந்த ஹாலில் மட்டும் இருக்கக்கூடாது, இங்கிருந்து வெளியே செல்ல வேண்டும், ஒவ்வொரு கிராமங்களுக்கும் போய் சேர வேண்டும். சமூக நீதி, மனித உரிமைகள் என்பது ஒவ்வொரு கிராமத்துக்கு போனாதான் இதனுடைய இந்த கருத்தரங்கத்தோட வெற்றி நமக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த தீண்டாமையை பற்றி நம்ம சொல்லணும்னா, இந்த தீண்டாமையை அகற்றுவதற்காக 1955 தீண்டாமை ஒழிப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று வந்தது. அதாவது சுதந்திரம் அடைந்த பிறகு. அதன் பிறகு 1975 வந்து PCR ஆக்ட்னு ஒன்று சொல்லி நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு வந்தது. தென் 89 95 பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய, அதாவது பழங்குடியினர், பட்டியலின மக்கள் மற்றும் பழங்குடியினர் பாதுகாப்பு சட்டம் SC/ST act அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இந்த சட்டங்கள்ல எதற்கு கொண்டு வந்தார்கள் என்றால், இந்த தீண்டத்தகாத மக்களை மேலே கொண்டு வந்து சமூக நீதியாக எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் தான் கொண்டு வந்தாங்க. அவங்கள வந்து நம்ம துன்புறுத்தக்கூடாது, அவர்களை வேறு விதமாக பார்க்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் தான். இதற்கென்று தனி நீதிமன்றங்களே இருக்கு SC/ST ஆக்டுக்குன்னு. அதுபோல் தனி நீதிபதிகள், தனி வழக்குரைஞர்கள் எல்லாம் இருக்கு. இதில் என்னென்னா, இந்த SC/ST ஆக்டுக்கு ஜாதியை சொல்லி திட்டுறதே வந்து குற்றம். ஜாதியை சொல்லி திட்டுறதுலேருந்து கொலை குற்றம் வரைக்கும் இது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஆக்டில் இருக்கும். அப்போ 6 மாதத்திலிருந்து தூக்கு தண்டனை வரை நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய சட்டங்கள் இந்த ஆக்டில் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஏன்னா நம்ம கீழே அந்த மாதிரி மக்களை வந்து மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சட்டம் இது. அதுபோல் ஒரு அரசு ஊழியர் இந்த சட்டத்தை வந்து சட்டத்தினால் ஆற்ற வேண்டிய கடமைகளை சரியாக ஆற்றலைன்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம். இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு டிஎஸ்பியே வந்து சிறை தண்டனை கொடுத்தார் ஒரு நீதிபதி. ஸோ அதெல்லாம் இந்த சட்டத்தில் வந்து வழிவகை செய்கிறது. அதனால் இது ஒரு கடுமையான சட்டம். ஏனென்றால் கீழே இருக்கக்கூடிய அந்த தீண்டத்தகாத மக்கள் என்று நாம் சொல்லக்கூடியவர்களை மேலே கொண்டு வரக்கூடியதுதான். ஸோ அதனால தான் காவல்துறை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இது போன்ற விழிப்புணர்வுகள் பள்ளிகளில் மட்டும் கிடையாது, கல்லூரிகளிலையும் கருத்தரங்குகளையும் நாம் ஏற்படுத்தி வருகிறோம். அதுபோல் அரசாங்கங்களும் பல்வேறு, மேடம் சொன்னாங்களே, பல்வேறு அவங்க என்ன டீட்டெயிலாக சொல்லல, பல்வேறு வழிகளில் சட்டங்கள் உதவிகள் எல்லாமே இந்த மக்களுக்கு செய்து கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் இப்போ அவங்களே சொல்லலாம், ஒரு தீண்டாமை முற்றிலுமாக ஒழுக்கப்பட்ட கிராமமாக இருந்தால் அதுக்கு 10 லட்ச ரூபா ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அரசாங்கம் வந்து இந்த தீண்டாமை அப்படின்றது சமூக நீதி வர வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இது செயல்பட்டு வருகிறது. இந்த வன்கொடுமை ஒழியணும்னா நம்ம அந்த காலத்தில் அவை சொன்ன மாதிரி தான், சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவார் நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர். அப்ப அந்த காலத்துல ஔவையார் சொன்னது ரெண்டே ஜாதி தான்.
நீதியுடன் யாரு இட்டால் அது உதவி செய்கிறார்களோ அவங்க தான் பெரிய உயர்ந்த ஜாதி. நீதி அந்த இதை மட்டும் யாருக்கும் கொடுக்காம தானே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இடாத, அது ஒரு ஜாதி. ஸோ ரெண்டு ஜாதி தான் இருந்தது. சங்ககால நீங்கள் இலக்கியங்கள்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த ஜாதிகளே கிடையாது. எந்த பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி அந்த ஜாதினே கிடையாது. இந்த ஜாதிகள் வந்தது இடைப்பட்ட காலகட்டங்கள். ஒவ்வொருத்தரோட தொழிலை வைத்து தான் இந்த ஜாதிகள்லாம் வர ஆரம்பித்தது. அவங்கவுங்க தொழில் என்ன தொழில் செய்கிறாங்களோ அதற்கான ஜாதியை சொன்னார்கள். ஸோ அதுபோல் வந்தது தான் இந்த ஜாதி. அதுபோல் நம்ம பாரதி சொல்லியிருப்பார் 100 வருடங்களுக்கு முன்பு, ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படிம்பார். நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோர் என்பார். அதாவது நீதியுடன் அன்பு நிறைந்தவர்கள் மற்றும் கல்வி கற்றவர்கள் தான் மேலோர்ன்றார், மற்றவங்கெல்லாம் கீழோர் அப்படின்னு 100 வருஷத்துக்கு முன்னாடியே பாரதி சொல்லியிருக்கிறார். ஸோ அப்போ நமக்கு முன்னாடி இருந்த சான்றோர்கள்லாம் இந்த ஜாதியெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாரும் வந்து ஒரு சமூக நீதியுடன் வாழ வேண்டும் அப்படின்றது தான் வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள். அதுபோல காந்தி சொல்லியிருப்பார், தீண்டாமை என்பது ஒரு பாவச் செயல் அப்படிம்பார். ஒரு தீண்டாமை அப்படின்றது ஒரு பாவச் செயல். தீண்டாமை தீண்டத்தகாதவர்கள், அதாவது ஹரிஜன்ஸ் நம்ம அப்படி சொல்றோம், அவங்கெல்லாம் கடவுளின் குழந்தைகள் அப்படின்னு காந்தி சொல்லியிருக்கார். ஸோ இந்த அளவுக்கு ஒவ்வொரு அந்தந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், சான்றோர்கள் இந்த சமூக நீதி பற்றி பல்வேறு கருத்துக்களை வந்து நம்ம கூறியிருக்கிறார்கள். அதனால இன்றைக்கு ஒரு சரியான ஒரு கருத்தரங்கம். இதில் வந்து இந்த தீண்டாமை என்ன, வன்கொடுமை என்ன, ஜாதி என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிந்து கொண்டோம். ஒரு சின்ன ஒரு காணொலியின் மூலம் எவ்வளவு நம்ம மனதையே எங்கேயோ கொண்டு போயிடுறாங்க. நம்ம ஏன் ஒன்றிணைந்து இருக்கக்கூடாது? நம்ம இடையே வேறுபாடுகள் இருக்கலாம், அதாவது ஒவ்வொருத்தரிட கல்ச்சர்ஸ் டிஃபரெண்ட் ஆகலாம். பட் ஆனால் மனித குணம் அப்படின்னு வரும்போது எல்லாருமே ஒன்றிணைய வேண்டும். அதனால இந்த கருத்தரங்கம் வந்து கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இங்கே வந்திருக்கிற அனைத்து மாணவ மாணவியர்களும், காவல்துறை சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய, இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவியர்களும் நீங்கள் தான் இன்றைக்கு ஒரு ரோல் மாடல் மாதிரி இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்களை தயவு செய்து கிராமம் வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அங்கேயும் வந்து இன்றைக்கும் நம்ம கிராமத்தில் இல்லைன்னு இல்லை, பட் இனியும் நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கோம். அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு, ஒரு வன்கொடுமை இல்லாத ஒரு மாவட்டமாக நம்முடைய கடலூர் மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு இந்த விழாவை, இந்த கருத்தரங்கை சிறப்பாக ஏற்பாடு செய்த துணை கண்காணிப்பாளர் மானிசா அவர்களுக்கு, அவர்களுடைய குழுவினர்களுக்கும் மற்றும் கல்லூரியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.